ஊத்தங்கரையில ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அது பெருமழை, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு உள்ள மழை தான். இங்க பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா மொத்தம் நூத்தி ஒரு ஏரிகள் இருக்கு இந்த ஊத்தங்கரை ஒன்றியத்துல. அதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது ஏரிகள் வந்து நிறைஞ்சிடுச்சு. பர்கூர் அங்க நூத்தி அறுபத்தஞ்சு ஏரிகள் இருக்கு. அதுல ஐம்பத்தோரு ஏரிகள் நிரம்பிட்டு. இப்ப krishnagiri மாவட்டத்துக்குன்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு ஏரிகளுக்கு குறையாம பெரிய ஏரிகளும் சிறிய ஆறு குளங்கள்லாம் தனியா, அது தனியா வேற ஆயிரக்கணக்கில் இருக்கு. இதுல எல்லாம் போதிய அளவுக்கு தண்ணீர் நிரம்பல. இவ்வளவு மழை பெஞ்சிருக்கு, ஆனா தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு ஏரிகள் நிரம்பல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நீர் மேலாண்மையை சரியாவே செய்யல இந்த திமுக அரசாங்கம்.